கினி மணியா கினியா கருமம் அண்ணன் பேரு பேரை பாரு கினி மின்னு.
மணி மணி.
உங்க அப்பா உங்க அத்தால எதுக்குடா இந்த பேர் வச்சாங்க? கொஞ்ச நாச்சும் ரசனையே இல்லையா?
எங்க பேருக்கு என்ன குறைச்சல, டாப்பாக தானே இருக்குது.
ஐயோ கினி.
நீ கூட தான் சலங்க சங்கன்னு வச்சிருக்க. அதுக்கு பதிலாக அங்கவை சங்கவைன்னு வச்சிருந்தா நாங்கள் கொஞ்ச நேரம் பொங்காவது வச்சிருப்போம். உன் பேர் மட்டும் என்ன அருமையான பேரா?
யோ, என் பேரை பத்தி என்ன தெரியும் உனக்கு? சலங்க இருந்தா ஆட்ட முடியும், சாரி ஆட முடியும்.
ஏன் மாடு கொம்புல கூட தான் சலங்கை கட்டி வர்றாங்க.
யோ, அப்ப மாடோட ஒண்ணுன்னு பேசுறியா? நீ மாடு, உங்க அப்பா மாடு, உங்க ஆயா மாடு, உங்க அம்மா மாடு, உங்க அண்ணன் மாடு, உன் ஃபேமிலியே மாடு பிறந்த மாடுடா.
போதும் வாயை மூடு. மாடா இருந்தால் தான் என் கொம்புல உன்னை வச்சு தூக்கி வச்சு ஆட முடியும்.
ஏண்டா இவ்வளோ கேவலமா உனக்கு திட்டுனே? உனக்கு சூடு சொர்ண மானம் வெக்கம் ரோஷம் இதெல்லாம் எதுவுமே இல்லையா?
எப்போ உன்னை டச் பண்ணணும், சீச்சி உன் மேலே விழுந்தனும் அன்னைக்கே எல்லாம் பிடுங்கிட்டு ஓடி போயிருச்சு.
ஏண்டா இப்படி எதுவுமே இல்லாம வந்து நின்னா நான் எதை வச்சுதான் உன் கூட குடும்பம் நடத்துறது?
எப்படியோ ஒன்று நடத்தலாம் விடு.
சீ, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னா எப்படா குடும்பம் நடத்துறதுன்னு அதுக்கு பேச மாட்டாங்களாம்.
ஐயையோ ஐயையோ, இவன்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டானே, இவன் பழகிறது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டானே, இனிமே எவன் என் தம்பிக்கு ஊரில் பொண்ணு கொடுப்பான்?
இல்லைன்னா மட்டும் அப்படியே இந்த ஆளுங்க அழகு ராஜாக்கு கியூல அப்படியே கட்டி நிக்கிதா? முதல்ல அண்ணனுக்கே இங்க ஒட்டு கோமணுமா பட்டிக்கு அப்படியே பட்டு குஞ்சம் கேக்குதா தம்பிக்கு?
சலங்க எனக்கு தான் நீ இருக்கிறியே,
அண்ணன் அப்போ எனக்கு
ஆமாடா, அண்ணன் ஒரு நாள் தம்பி ஒரு நாள், ஆளுக்கு ஒரு நாள் எடுத்துங்க. அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டின்னு ஆளுக்கு ஒரு நாள் பங்கு போட்டுக்கிறீங்களா?
அண்ணன் ஒரு ரூபா காசு கொடுண்ண.
நீ திருந்தவே மாட்டியாடா. எப்போ பார்த்தாலும் ஒரு ரூபா காசு கொடுன்னு குச்சி மிட்டாய் வாங்கி சப்பறதுக்கா?
அதுக்கெல்லாம் கொடுன்னா சொல்கிறேன்.
இந்தாடா வச்சு தொலை.
உனக்கு பொம்மை வேணுமா இல்லை மொக்க வேணுமா?
கோயா வேணும். ஏய், ஒழுங்கா கப்பைய பொம்மை காசு உங்களை எதுக்குன்னு சொல்லி தொலைடா.
இல்லை நீ எங்களை ஆளுக்கு ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன்னு சொன்னையே, அதான் முத நாள் நான் வச்சுக்கலாமா இல்லை எங்கள் அண்ணா வச்சுக்கலான்னு பார்க்கத்தான்.
ஆ அட பாவி,
பாரு, ஆளு ஜான் சயின்ஸில் இருந்து என்ன வேச்செல்லாம் பேசுறான்னு
அண்ணா இன்னைக்கு பார்த்தே ஆகணும்ண்ணா.
எனக்கு பார்த்தே அவனை.
ஒழுங்கா போ, ஒழுங்கா போயிடு போயிடு.